நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகளை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் முழுவதும் எல்லா மக்களுக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான மங்கள பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்கணும்?
நல்ல விஷயம். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். தை மாதத்தில் என்ன வாங்கணும்? நல்ல விஷயங்கள். இது ரொம்ப எளிமையான கேள்வி, எளிமையான பதில். ஒரு வீடு கொடுத்துன்னு போகிறோன்னு வச்சுங்க, புது வீடு கட்டி, அதுக்கு என்ன வாங்கிட்டு போகிறோம் சொல்லுங்கள்?
அரிசி, வெல்லம், உப்பு, பருப்பு, இப்படி எல்லாமே வாங்கிட்டு போவோம்.
ஆமாம், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் போகிறது எதுக்குன்னா வாழ்வாங்கு வாழக்கூடிய காலங்கள். அந்த வீடு கட்டினா நூறு வருஷம் கூட அடுத்த சந்ததி கூட போகிற மாதிரிலாம் சில வீடுகள் அமையும். அதில் நிம்மதி இருக்கணும், செல்வங்கள் பெருகணும், நினச்ச காரியங்கள் நடக்கணும், இவ்வளோ விஷயங்கள் நடக்கணும்னா அதற்கு தங்கமோ வெள்ளியோ அதெல்லாம் பூஜைக்கு வாங்குகிறோம், இல்லை கிஃப்டாக எடுத்து கொடுக்குறாங்க, அது வேறு விஷயங்கள். ஆனால் முறைப்படி பூஜைக்கு எடுத்து போகிறதுனா அரிசி, பருப்பு, உப்பு, இந்த மாதிரி விஷயங்கள். கூடவே எரிந்த எரி பூஜையிலேருந்து வெறி ஒரு வீட்டிலேருந்து வரும்போது அந்த வீட்டிலேருந்து காலையிலேருந்து எடுத்து வருவாங்க. நம்ம வாழ்ந்த வீட்டிலேருந்து விளக்கேற்றி அதை அணையாமல் எடுத்து வராங்க. இப்போ அதெல்லாம் சரியாக பண்ணுறதில்ல. அல்லது ஒரு கோயிலுக்கு போய் பூஜை பண்ணி அங்கேருந்து விளக்கேற்றி அந்த அணையா விளக்கை கொண்டு வருவோம். இது இவ்வளோ விஷயங்கள். அப்போது தெரிந்தோ தெரியாமலோ பொங்கல்னாவே நம்ம எல்லாமே மார்க்கெட்டுக்கு போய் வாங்க தானே வரோம். அப்படி வாங்கும்போது முதலில் உப்பு வாங்குங்க. அது செல்வத்துக்கு அதிபதி, கெட்ட அதிர்வுகளை நீக்கக்கூடிய சக்தி மெடிக்கல் அது. அதனால தான் உப்பு வச்சு சுத்து போடுவாங்க. உப்பு இல்லாத போதும் குப்பையில் எண்ணுவாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஆதாரம் உப்பு. அது எங்கேருந்து வருதுன்னா கடல்லேருந்து வருது. கடலில் யார் இருக்காருன்னா மகாவிஷ்ணு இருக்கார். கடல்லேருந்து யார் வந்திருக்காங்கன்னா அமிர்தம் வந்தது. அந்த கடல்லேருந்து யார் வந்தாங்கன்னா மகாலட்சுமி வந்தாள். அந்த கடல்லேருந்து யார் வந்தாங்கன்னா தன்வந்திரி வந்தார். அதாவது செல்வமாகவும் மருத்துவமாகவும் இவ்வளோ விஷயங்கள் வந்தது. அப்படிப்பட்ட விஷயம் அந்த உப்பில் இருக்குது. அதெல்லாம் கடலில் இருந்து அந்த உப்பு நம்ம மதிக்கிறோம். உப்பு இல்லாத எதையும் நம்ம செய்ய மாட்டோம். அப்போது முதல்ல தை மாதம் அப்படின்னு பண்ணால் இந்த எப்படியும் பொங்கலுக்கு நிறைய இப்போ மளிகை கடை போய் சாமான் வாங்குவோம். முதல் டெய்லி ஒரு அரை கிலோ வாங்குறதா இருந்தால் அன்றைக்கி ஒரு முக்கால் கிலோ வாங்கி வச்சுக்கோங்க தாராளமாக. உப்பு குறையக்கூடாது, வீட்டில் எப்பவுமே இருக்கணும். உப்பு இல்லைன்ற வார்த்தையும் வாயில் வரக்கூடாது, பாத்திரத்துலேயும் குறையக்கூடாது. அப்படிங்கிறப்போ தை மாதத்தில் உப்பு நிச்சயமாக வாங்குவோம். அரிசி கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். பருப்பு, இன்னும் சொல்லப்போனால் அந்த அரிசி வாங்குறத புதிய நெல், முனை ஒடியாத நெல் விவசாயங்கிட்டேயோ கடையில் கிட்டே கிடைக்கும். அந்த நெல், முழு நெல்லை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கணும். அதுதான் மங்கள பொருள், அதுதான் தங்கத்துக்கு நிகர், அதுதான் வைரத்துக்கு நிகர் நெல். அப்படிப்பட்ட இதெல்லாம் பு அப்புறம் ட்ரெஸ் புத்தாடை எடுக்கணும்னு சொல்லவே தேவையில்லை. பொங்கல்னால் எல்லாம் ஏழையோ பாழையோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆடை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த புது வீடு போகும்போது எப்படி முக்கியமான பொருளை வச்சு எடுத்துகிட்டு பட்டு எடுத்திருப்போம், நகை எடுத்துருப்போம், அதெல்லாம் எடுத்துன்னு வர மாட்டோம். வரிசையில் கோயிலேருந்து காலையில் எடுத்துன்னு வர பொருள் அதை மங்கள பொருள், இது மூணு தான் எடுத்து வருவாங்க. அதே மாதிரி திருமணமாகி ஒரு வீட்டுக்கு போகிறான்னா முதல்ல உப்பு உப்பு பருப்புலாம் கை வைப்பாங்க. இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் அந்த வழக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் பால் சாப்பிட்றதோ பால் சாப்பிட்றதோ அந்த வீட்டுக்கு போய் அந்த வாழக்கூடிய வீட்டில் போய் முதல்ல அதை உப்புலேயும் அரிசிலையும் கை வைப்பாங்க, பருப்பு, இந்த மூணு பொருளையும். அப்போது இந்த மூணு எங்கேருந்து வருது பாருங்கள். புது வீடு போகும்போதும் சரி, புது மனைக்கு புது பெண் வரும்போதும் சரி. அப்படி என்றால் தை பிறந்தால் அப்படின்று கொண்டாடக்கூடிய தை திருநாளில் வாங்கக்கூடிய விஷயங்கள் இதுவாக இருக்கட்டும். தனம் இருப்பவர்கள், செல்வம் இருப்பவர்கள் பட்டாடைகளும் தங்க நகைகளும் வாங்கி மகிழுங்கள். ஆனால் ஏழையோ பணக்காரனோ முக்கியமாக வாங்க வேண்டியது இந்த நெல், அரிசி, உப்பு, பருப்பு இதெல்லாம் வாங்கி ஆகணும். இதெல்லாம் எந்த அளவுக்கு தாராளமாக வாங்கி வீட்டில் கொட்டி வைக்கிறீங்களோ அவ்வளோ லட்சுமிகரம். அன்றைக்கு வாங்கிறது மாதா மாதம் வாரா வாரம் வாங்கி குவிச்சுக்கிட்டே இருங்க. வசதி இருக்கிற மூட்டையாக வச்சு அடுக்கி வைங்க. அந்த காலத்தில் அரிசி வாங்குவாங்க, ஒரு நாலு மூட்டை வாங்கி வச்சாங்கன்னா அந்த பழைய அரிசி அப்படியே கொட்டுவாங்க. இப்போல்லாம் அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு போயிட்டு மூட்டையாக வாங்குறதில்ல. ஆகையில தானியங்கள் எங்கே குவிஞ்சிருக்கோ அந்த இடத்துல செல்வம் குவிஞ்சிருக்கும். அதனால தான் விவசாய வீட்டிலாம் தானியங்கள் எல்லா தானியமும் நிறைஞ்சிருக்கும், அந்த ஊரும் நிறைஞ்சிருக்கும். நான் அந்த தட்சிண காளிக்கு முதல் முதல்ல ஒரு பாட்டு எழுதின பாட்டு என்னென்னா, நாற்பது வருஷத்துக்கு முன்னே, தட்சண காளியை தரிசனம் செய்தால் தனதானியங்கள் பெருகிவிடும், தாய் அவள் பாதத்தில் நீ விழுந்தழுதால் கவலைகள் எல்லாம் பறந்துவிடும், ஆனந்த வாழ்வு மலர்ந்து விடும். ஆகையால தானியங்கள் எப்பவுமே இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு, குறைஞ்சிச்சுன்னு சொல்லாத அளவுக்கு நாலு கிலோ இருக்கிறப்ப நாலு கிலோ வாங்கி வைங்க. சுத்தமாக அரிசி பானையை துடைக்கிறது, அது ஆகிப்போச்சு இது ஆகிப்போச்சு, அரிசி இல்லை வீட்டில் வாங்க, அமங்கலமான விஷயங்களை பேசாதீங்க. எப்பவுமே நிறைஞ்சு இருக்கிறதா மனதோடு இருக்கணும். வீட்லேயும் இந்த தானியங்கள் நிறைஞ்சு இருக்கணும். அப்படி இந்த தானியங்கள் நிறைஞ்ச உப்பும் பருப்பும் அரிசியும் நிறைஞ்சி நெல் கொஞ்சம் இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த நெல்லுக்கு அவ்வளோ உயிர் இருக்குது. இந்த திருமண வாழ்க்கையெல்லாம் திருமண மேடையில் பார்த்தீங்கன்னா ஒரு மனை போடுவாங்க. அந்த மனைக்கு மேலே ஒரு ட டவல் போடுவாங்க, துணி போடுவாங்க. அந்த மனைக்கு கீழே அரிசி, பச்சை அரிசி வைப்பாங்க. ஆனால் அது அரிசி வைக்கக்கூடாது, ஆக்சுவலாக நெல் வைப்பாங்க. அந்த நெல் தான் ரொம்ப முக்கியமானது. அப்படி நெல், அரிசி, பருப்பு, உப்பு இவை நாளும் த அந்த தைப்பொங்கல் முதல் முதல் வாங்குங்க. அதுக்கப்புறம் அந்த தா தன தானியங்கள் செல்வமாக மாறி தங்கம் வெள்ளி அப்படி வளர்ந்து வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அதனால் பாரம்பரியமான எதுவோ அதை புரிந்து செய்யுங்கள், எளிமையாக செய்யுங்க, நிச்சயமாக உயர்வாக வாழ்வீர்கள் என்று சொல்லி எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். ஆசீர்வாதம்.
நன்றிகள்.